Welcome to Yashu audio YouTube channel. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு ஃபைவ் பாயிண்ட் டூ ஆம்பிள்ஃபயர் வந்து நம்ம மேக் பண்ண போகிறோங்க. இந்த ஆம்பிள்ஃபயர் எங்கேருந்து அப்படின்னு கேட்டிருக்காங்க அப்படின்னா, சென்னையில் கோயம்பேட்டிலேருந்து நம்மளுக்கு இந்த ஆம்பிள்ஃபயர் கேட்டிருக்காங்க. இந்த ஆம்பிள்ஃபயரோட டீட்டெயில் நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன பொருளெல்லாம் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்கிறது உங்களுக்கு புரியும். ஏன்னா நிறையா நண்பர்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடுறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் அடுத்து ஒரு டெக்னீஷியன் பண்ணுறாங்க, அதாவது புதுசாக வர்றவங்க பண்ணுறாங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி மெட்டீரியல் தான் வாங்கணும், இப்படி யூஸ் பண்ணால் தான் நான் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இண்டிவிஜுவலாக எல்லா வீடியோலையும் நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் இந்த வீடியோலையும் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி நான் வந்து நிறைய வீடியோ என்னால் போட முடியல, டைம் எடுத்து. ஆல்ரெடி ஆம்பிள்ஃபர்ஸ் நிறைய நம்மள்கிட்ட வந்திருக்கு. அதனால் உங்களுக்கு நான் டைம் எடுத்து மறுபடியும் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த கேபின் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஜிடெக்கில் ஐயாயிரத்தி நாலு அப்படின்ற ஜிடெக்கில் நம்ம கேபினெட் வாங்கியிருக்கோம். இந்த ஃப்ரண்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினெட்டு இன்ச்சு, பேக் டெப்த்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு. இந்த கேபின்குள்ளே வந்து நம்ம ஃபைவ் பாயிண்ட் டூ பண்ண போகிறோம். அதாவது ரொம்ப கொஞ்சம் நெருக்கலாக தான் இருக்கும், இருந்தாலும் நம்ம வந்து இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்ம பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் தெரியும். ஆம்பிள்ஃபயர் பண்ணும்போது நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ இன்டீரியரில் நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பொருளாக நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் டூக்கு தேவையான மெட்டீரியல் ஆப்டிக்கல், கொயாக்சல் எல்லாமே ஒர்க் ஆகும். இது வந்து ஒரு அனலாக்காகவும் உங்களுக்கு ஒர்க் ஆகும். அதுக்குரிய மெட்டீரியல் தாங்க இது. இப்போ நம்ம இண்டிவிஜுவலாக நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட் ஸ்டாப்பில் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பவர் பவர் கார்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா மூணு பின்னு த்ரீ வே கனெக்டர் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து லேப்டாப் கனெக்டரோட உங்களுக்கு அந்த லேப்டாப் கனெக்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு கேபிள் வந்துடும். ஒரு உறுதியான கேபிள் தாங்க நம்ம போட்டு கொடுக்குறோம். பட்ஜெட் வைஸ் நம்ம பண்ணுறது கிடையாது. அவங்களுக்கு குவாலிட்டியான ஒரு பொருள் போய் சேரணும், அதுக்கோசரம் தான் நம்ம வந்து இந்த மாதிரி வாங்கியிருக்கோம். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா எஃப்டி ஜீரோ ஜீரோ த்ரீ சரிங்களா, அந்த ஆப்ஷனில் நம்ம ஒரு கிட்டு வாங்கியிருக்கோம். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஐப்ளே, ஐப்ளேயில் ஒரு யூஎஸ்பி போர்டு வாங்கியிருக்கேன். Big size I C, result wise பக்காவாக இருக்குது. நான் நிறையா யூஸ் பண்ணிட்டேன். எனக்கு பக்கரியா மற்றதோட எனக்கு இந்த ஐப்ளேயில் வந்து நல்ல ஒரு ஆடியோ ரிசல்ட் இருக்குங்க. அதனால் நான் இந்த போர்டு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள்.
அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நீங்கள் நாற்பது வோல்ட்டு கொடுத்தாலும் உங்களுக்கு வெறும் டுவெல் வோல்ட் வர்ற மாதிரி ஒரு வந்து பக் கன்வெர்ட்ரு நம்ம இது வாங்கியிருக்கோம். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா கிரியேட்டிவ் ஆடியோஸோட நம்மளுக்கு வந்து இதை நான் வாங்கியிருக்கேங்க. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கூலிங் ஃபேன் வந்து ஸ்டாண்ட் பை ஸ்டாண்ட் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கூலிங் ஃபேன் வந்து நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறோங்க. டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் யூஸ் பண்ண போகிறேன், டுவெல் வோல்ட்டு கிடையாது, டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் நம்ம யூஸ் பண்ண போகிறோங்க. அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் ரெண்டு கூலிங் ஃபேன் யூஸ் பண்ண போகிறேன். அடுத்தாப்பில் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளோட பவர் சப்ளை பிசிபி, ஓகேங்களா? பவர் சப்ளை பிசிபி அறுபத்தி மூணு வோல்ட்டில் பத்தாயிரம் யூஎஃப் போட்டு பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. இதுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அடுத்தாப்பில் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணுறதுக்கு வந்து பனானா சாக்கெட்டுங்க. அதாவது காப்பரில் உள்ள மாதிரி தான் நம்ம வாங்கியிருக்கோம். இதுவுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏழு, அதாவது அஞ்சு சேனல் சப்வூஃபர் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு சப்வூஃபருக்கும் நம்ம வந்து இண்டிவிஜுவலாக நம்ம பண்ணியிருக்கோங்க. இது வாங்கியிருக்கோம். அவங்க கஸ்டமர் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல ஹோல்ஸ் போட்டு இந்த ஹோல்ஸ் இருக்கும். இந்த ஹோல்ஸில் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம் கேபிள் வச்சு. அப்படி இல்லை எனக்கு கஸ்டமர் வந்து ரெண்டு ஆப்ஷன் கேட்டார். இந்த மாதிரி கேபிளை உள்ளே விட்டுட்டு நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி இந்த மாதிரி போட்டுட்டு இந்த இடத்துல நீங்கள் வந்து இப்படி சொருகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்காவாக வந்து உங்களுக்கு வந்து மேட்சிங் ஆகிக்கோங்க. நீங்கள் கேபிளை வந்து நீங்கள் இதில் பண்ணுறது ஷார்ட் ஆகும், மற்றபடி எதுலையாவது நீங்கள் வச்சு டைட் பண்ணுறப்ப இந்த ரெண்டு கேபிள் ஷார்ட் ஆயிரும். அதனால் இந்த மாதிரி பின் டைப் கேட்டாங்க. அதனால் நான் பின் டைப்பே நான் வாங்கி கொடுத்துட்டேன் அவருக்கு. ரெண்டு ஆப்ஷனும் நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா பனானா சாக்கெட்டும் இந்த பின்னுமே நான் வந்து கஸ்டமருக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கேங்க. ஏன்னா கஸ்டமைஸ்டாக நம்ம வந்து அவங்க எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நான் பண்ணி கொடுத்துருவேன். ஏன்னா நம்ம அவங்க சொல்கிறத வச்சு நம்ம நீட்டாக பண்ணி கொடுத்துடணும். ஆம்பில் எந்த கம்ப்ளைண்ட்டும் வரக்கூடாது. அந்த மாதிரி பக்காவாக நான் ரெடி பண்ணி கொடுத்துருவேங்க. அடுத்தாப்பில் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மோனோ போர்டு, ஓகேங்களா? இதுதான் நம்மளுடைய மோனோ. இந்த மோனோ போர்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜேபிஎல் ஆகட்டும், பைனீர் ஆகட்டும், சோனி ஆகட்டும், எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபோர் ஓம்ஸ் லோட்லேயும் சரி, எயிட் ஓம்ஸ் லோட்லேயும் சரி பக்காவாக ரெடியாகும். இந்த போர்டு வந்து நம்மள்கிட்ட ஸ்டாக் இருக்குது, வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் டீட்டெயில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூறுபா வருங்க. இது உங்களுக்கு போர்டு வந்து நீங்கள் எவ்வளோ நேரம் நீங்கள் ரன் பண்ணாலும் உங்களுக்கு ஹீட் இஷ்யூ வராது. ரெண்டாவது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இதில் வந்து போட்டிருக்க ஐசி பார்த்துக்கிட்டிங்கன்னா five two double zero one nine four three போட்டு தான் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஆடியோ கிளாரிட்டி பயங்கரமாக இருக்குங்க. நிறையா பக்கம் நான் போட்டு கொடுத்துட்டு தான் வரேன். வேணும்னா கம்பல்சரி கேளுங்க, நம்ம பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபா வருங்க.
அடுத்தாப்பில் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட பீட்டிங்க. இதில் வந்து ஐசி டைப்போ எது வச்சும் நம்ம பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் ஆடியோ ரிசல்ட்டு வேறு மாதிரி இருக்கும். நான் நிறைய கஸ்டமர்கள் போட்டு கொடுத்துட்டேன். இதுவுமே நம்மள்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா நூற்றி இருபது ரூபா வருங்க இந்த பிடி. ஆடியோ ரிசல்ட்டு பட்டாஸ் கிளப்பும், சிங்கிள் சப்ளை. ஓகேங்களா? அடுத்தாப்பில் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பவர் சப்ளை பிசிபி. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அறுபத்தி மூணு வோல்ட்டில் பத்தாயிரம் யூஎஃப் வந்து ரெண்டு கெப்பாசிட்டி ஆட் பண்ணியிருக்காங்க. அதில் நீங்கள் வந்து டுவெல் ஜீரோ டுவெல் கொடுத்தீங்கன்னா ஒன் ஆம்ஸ் டயோடு போட்டு இதில் வந்து ரெக்டிஃபைர் ஆகி உங்களுக்கு வந்து நூறு வோல்ட்டில் நூறு ஆயிரம் யூஎஃப்பில் இருபத்தஞ்சி வோல்ட்டில் ரெண்டு கெப்பாசிட்டி ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி உங்களுக்கு வந்து seven eight zero five regulator I C மூலிமா யூஎஸ்பி போர்டுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வந்து இது அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க வெர்டிக்கல் டயோடு. இதுவுமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். மெட்டல் டயோடோட இது வந்து பர்ஃபெக்டாக வேலை செய்யுங்க. இதை வச்சு நம்ம வந்து பக்காவாக ஒரு பிசிபி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதில் ஜீரோ டுவெல் கொடுத்தீங்க அப்படின்னா ஃபேனுக்காக அதில் பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபது யூஎஃப்பில் இருபத்தஞ்சி வோல்ட்டில் நம்ம இது பண்ணியிருக்கோங்க. அடுத்து உங்களுக்கு இந்த பவர் சப்ளை நீங்கள் ஆன் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து பவர் சப்ளை வந்துடும். மறுபடியும் நீங்கள் ஆஃப் பண்ணுறப்ப டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்காக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா க்ரீன் டிஸ்க் போட்டு இதில் வந்து ஒன் not four போட்டு நம்ம இதில் ரெடி பண்ணியிருக்கோங்க. உங்களுக்கு வந்து அந்த ஆம்ப் ஆஃப் ஆனோடனே உங்களுக்கு வந்து இந்த கெப்பாசிட்டியில் இருக்கிற பவர் சப்ளை வந்து டிஸ்சார்ஜ் ஆயிருங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வேணும்னாலும் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வருங்க. ஐநூற்றி ஐம்பது கூட வர வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்து ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு வந்து மெட்டீரியல் அதிகமாக போயிட்டுருக்குங்க. இது ஐநூற்றி ஐம்பதாக கூட வர வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து ரெண்டு பவர் சப்ளை பிசிபி நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க, பார்த்துக்கோங்க. அடுத்தாப்பில் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய சப்பு பிரிங்க. இதுதாங்க நம்மளுடைய சப்பு பிரி. இதோட ப்ரைஸ் டீட்டெயில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா வருங்க. நம்மளே கையில் ஓனாக பண்ணுறது. பாக்ஸு அண்டு சப்வூஃபர் எப்படி நம்மளுக்கு அவங்க பண்ணியிருக்காங்க, கஸ்டமர் வச்சுருக்காங்களோ அதுக்கு மாதிரி நம்ம டியூன் பண்ணி நம்ம இதை கொடுத்துருவோங்க. இந்த பிசிபி பார்த்துக்கிட்டிங்க நம்ம டாட் பிசிபி கையில் போடுறது தான். இண்டிவிஜுவலாக நம்ம வந்து பிசிபி அடிக்கிறது இல்லை. வேணுன்ற நண்பர்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து நானூற்றி ஐம்பது ரூபா வருங்க இந்த சப்பு பிரி. அடுத்தாப்பில் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கோல்டன் புஷ் வந்து நாலு கோல்டன் புஷ் யூஸ் பண்ண போகிறோங்க அடியில், சரிங்களா? அடுத்து பின்னாடி ஆர்சி சாக்கெட், அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா பின்னாடி நம்ம சிடி பின் கனெக்ட் பண்ணுறது. இது மேக்ஸிமம் தேவைப்படாது, ஏன்னா நம்ம F D zero zero three use பண்ணுறோம்ல, அதனால் நம்ம ஆக்ஸ் டிவிலேருந்து எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னாலும் நம்மளுக்கு அது பின்னாடியே வந்துடும். இருந்தாலும் இண்டிவிஜுவலாக நம்ம வந்து அந்த ஹோல்ஸை வந்து நம்ம வந்து சும்மா விட முடியாது. அதனால் இதை நம்ம வாங்கி வச்சுருவோங்க. கஸ்டமர் கேட்டாங்கன்னா இன்னும் நம்ம இண்டிவிஜுவலாக நம்ம எடுத்து கொடுத்துடலாம்.
அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா போர்டு ரெடி ஆகிட்டு இருக்குங்க. நம்ம மோனோ போர்டு இது பார்த்திங்கன்னா தெரியும், இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. இந்த ஹீட்சிங்கில் தான் வச்சு நம்ம ஏற்ற போகிறோம். இதுவுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா டென் லீஃப் ஹீட்சிங் போட்டு பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இதுவுமே இப்படி தான் வரும். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமமில் வந்து ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் யூஸ் பண்ணியிருக்கோங்க. எனக்கு மேக்ஸிமமில் பிடிச்சது இந்த ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் பக்காவாக வேலை செய்யுது. இந்த ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் தான் நான் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்தாப்பில் இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா பவர் சப்ளை கனெக்ட் பண்ணுறதுக்கு இந்த கனெக்டர் வந்துடுங்க. இதிலேயே பார்த்திங்கன்னா ஃபியூசபிள் எல்லாமே வந்துடும். இதை வச்சு நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தாப்பில் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய ஃபைவ் சேனலுங்க. பார்த்திங்கன்னா டுவெல் லீஃப் ஹீட்சிங் போட்டு பக்காவாக போட்டு ரெடி பண்ணியிருப்போங்க. பிசிபியே பார்த்துக்கிட்டிங்கன்னா பயங்கரமான ஒரு எப்படி சொல்கிறது நல்ல ஒரு ட்ராக்கு, அதே மாதிரி நீட்டாக இருக்குங்க. காம்பனண்ட்டே பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு காம்பனண்ட்டு போட்டு தான் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுலேயே five two double zero one nine four three வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அது இல்லை எனக்கு வந்து என்ஜே சீரிஸ் தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கஸ்டமர் வந்து என்ஜே சீரிஸ் தான் கேட்டார். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், என்ஜே டபிள்யூ போட்டு தான் நம்ம போட்டு கொடுத்துட்ருக்கோம். இதில் ஆடியோ கிளாரிட்டி வந்து பட்டாசு கிளப்புங்க, தாறுமாறாக இருக்கும் ரிசல்ட்டு. ஒரு சேனலுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா கம்பல்சரி ஹண்ட்ரட் வாட்ஸு என்னால் உறுதியாக எடுத்து தர முடியும். இந்த போர்டு மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட்டே வராதுங்க. அப்படியே கம்ப்ளைண்ட் வந்தாலும் நீங்கள் ஏதாவது ஷார்ட் சர்க்யூட் பண்ணிட்டீங்கன்னா ஃபீஸபிள் கொடுத்துருக்கேன், அந்த இடத்துல ஃபீஸபிள் வந்து கட் ஆகிடுங்க. கட் ஆனோன்னா நம்மள்கிட்ட தான் சர்வீஸ் வரணும். வேறு எங்கேயும் நீங்கள் கொடுத்தீங்கனாலும் நாங்கள் அதை வந்து நான் ரெடி பண்ண மாட்டேன். அடுத்து நான் போர்டே நான் கையில் வாங்க மாட்டேன். நம்மளுக்கு போச்சு அப்படின்னா நம்மள்கிட்ட தான் வரணும். மற்ற பக்கம் சர்வீஸ் பண்ணீங்க அப்படின்னா கம்பல்சரி நான் எடுத்துக்க மாட்டேன். இந்த போர்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் டீட்டெயில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொன்றும் இண்டிவிஜுவலாக மாறுங்க. ஃபைவ் டூ டபுள் ஜீரோக்கு ஒரு மாதிரி மாறும், என்ஜே சீரீஸ்னால் அதுக்கு ஒரு மாதிரி மாறும். ஹீட் சிங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அரை கிலோ வந்துடுங்க. அவ்வளோ வெயிட்டு பக்காவாக இருக்குங்க ரிசல்ட்டு. இதோட ப்ரைஸ் டீட்டெயில் மட்டும் நான் சொல்லலை, வேணுன்ற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், கம்பல்சரி கொடுத்துர்லாம். அடுத்தாப்பில் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஸ்ரீ பவர். நான் வந்து மேக்ஸிமம் வந்து சென்னையிலேருந்து தான் வைண்டிங் பண்ணி வாங்கிட்டுருக்கேன். ஸ்ரீ பவர் ட்ரான்ஸ்ஃபார்மர் தான். ஒரே நிமிஷம் வெளியே எடுத்து வச்சுட்டு நான் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா ஸ்ரீ பவரில் வந்து ட்ரான்ஸ்ஃபார்மர் வாங்கியிருக்கோம். இதில் வந்து இருபத்தி எட்டு ஜீரோ இருபத்தி எட்டில் உங்களுக்கு வந்து ஒரு டென் ஆம்பியரும் டுவெல் ஆம்பியரும், இதில் வந்து முப்பது ஜீரோ முப்பது வந்து ஒரு பதினஞ்சு ஆம்பியரும் வைண்டிங் பண்ணி வாங்கியிருக்கேங்க ஸ்ரீ பவரில். காயிலுமே பார்த்திங்கன்னா பியூர் காப்பர் தான். பியூர் காப்பர் வச்சு தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். எப்பயுமே நான் ஸ்ரீ பவரில் தான் வாங்கிட்டுருக்கேன். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா கேபிள்ஸ் எல்லாமே வந்து அடியில் விட்டு தான் வாங்குவேன். அப்போ தான் நம்மளுக்கு வந்து சௌரியமாக இருக்குது. அதனால் கேபிள்ஸ் வந்து அடியில் விட்டு தான் நான் வாங்கிட்டுருக்கேன். பக்காவாக பண்ணி கொடுத்துட்ருக்காரு. இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபார்மர் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள், கம்பல்சரி நம்ம பண்ணி கொடுத்துர்லாம். இதுதாங்க இந்த மெட்டீரியல் தாங்க. இந்த மெட்டீரியலை வச்சு நம்ம பண்ண போகிறோம். எக்ஸஸாக வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா முன்னாடி ஃப்ரண்ட் பேனலு நான் ஆர்டர் கொடுத்துருக்கேன், இன்னும் வரலை. அதுங்கள நம்ம இந்த இதை வச்சு நம்ம வந்து அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இதை எல்லாமே சேவ் பண்ணணும். இதை பூராமே நம்ம வந்து மார்க் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணணுங்க. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா சப்புக்கு வந்து ஒரே ஒரு சப்பு தான் இருக்கும். நம்ம இண்டிவிஜுவலாக அடுத்து மேலே ஹோல்ஸ் போட்டு இன்னொரு சப்புக்காக நம்ம வந்து பண்ண போகிறோங்க. இதை எப்படி பண்ணுறோம், எப்படி பண்ணி நான் உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன்றதை பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிறது வந்து உங்களுக்கு புரியும். நம்ம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிங்கன்னா கம்பல்சரி நம்ம என்ன சொல்லியிருக்கோம், என்ன பொருள் உள்ளே இருக்குது, எல்லாமே டோட்டலாக உங்களுக்கு தெரியும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.